உங்க கேங்ல யாராவது புதன்கிழமை பிறந்தவங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க கிட்ட எப்பவுமே கொஞ்சம் உஷாராவே இருங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும், அதுக்கு வந்து சொல்யூஷன் உங்களுக்கு எவ்வளோ யோசிச்சாலும் கிடைக்கவே இல்லை அப்படின்னா இந்த புதன்கிழமை பிறந்தவங்க கிட்ட நீங்க கேட்டீங்கன்னா அவங்க எப்படியாவது யோசிச்சு ஒரு ஐடியா வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த ஐடியா வந்து நமக்கு கண்டிப்பா அந்த ப்ராப்ளம்க்கு ஒரு சொல்யூஷனா இருக்கும். ஆனா அதுக்கப்புறமா வந்து நல்லா ரியலைஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அதுல அவங்களுக்கும் ஒரு பெனிஃபிட் இருக்கும். ஸோ அந்த மாதிரி எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் அதுல வந்து ஓவர் கால்குலேட்டிவ் மைண்டா இருக்கிறது, ஏதாவது ஒரு விஷயத்த வந்து இந்த மாதிரி பண்ணோம்னா அதுல இருந்து வெளியே வரலாம் அப்படின்ற ஒரு பிரச்சனையில இருந்து ஈஸியா வெளியே வரணுமா, நீங்க புதன்கிழமை பிறந்தவங்க கிட்ட வந்து கேட்டீங்கன்னா ஐடியா கொடுப்பாங்க. அண்டு நல்லா பேசக்கூடியவங்க, நல்லா பாட்டு பாடுவாங்க, டான்ஸ் ஆடுவாங்க, எப்பவுமே வந்து ஒரு மாதிரி ஜாலியா இருப்பாங்க. நான் புதன்கிழமை தான் பிறந்தேன் அப்படி இல்லையே அப்படின்னு நினைக்காதீங்க. இதுல ஏதாவது ஒரு கேரக்டர் வந்து உங்ககிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து பாக்குறதுக்கும் ரொம்பவே இளமையா இருப்பாங்க. மேக்சிமம் புதன்கிழமை பிறந்தவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயம் கத்துக்கிட்டே இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். படிச்சிருக்கலாம், அப்படி இல்லைன்னா வந்து ஏதாவது எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்ல எல்லாம் வந்து லெமன் இன் the spoon அப்படின்ற மாதிரி இல்ல, ஒரு ஹார்ஸ் ரைட் பண்றது, ஒரு புக் ரீட் பண்றது, இல்லைன்னா வந்து ஏதாவது ஒரு மேக்சிமம் ஆர்டிஸ்ட்லாம் எடுத்து பாத்தீங்க அப்படின்னா அந்த புதன்கிழமையில பிறந்தவங்கலாம் வந்து இருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு டான்ஸு, பாட்டு, மியூசிக், அப்புறம் டிராயிங், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ரொம்பவே பிடிக்கும். ஆனா வந்து இவங்க லைஃப்லயும் சில சிக்கல்கள் வந்து வரும். ஆனா அந்த சிக்கல்குள்ள இருந்து எப்படி வெளியே வரணும் அப்படின்றது அவங்களுக்கு தெரியும்.